ஹாய் மக்களே. ஸோ இந்த வீடியோ ரிகார்டிங் எதுக்குன்னா, நேற்று வந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு நான் ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்கணுங்கிறதுக்காக தான். I'm not a person like என்ன சொல்கிறது, சும்மா சும்மா அந்த I'm video person கிடையாது. நான் வந்து வீடியோ எடுத்து இன்ஸ்டாகிராமில் போடுறது அதெல்லாம் வந்து இல்லை. என்ன பார்த்தீங்கன்னா நான் ஃபர்ஸ்ட் வீடியோ முந்தா நேற்று நான் போட்டிருந்தேன் கிளாரிஃபிகேஷனுக்காக. அண்ட் அகெயின் இன்னைக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்கறதுக்காக தான் இந்த வீடியோ. அண்ட் நேற்று ஸ்டேட்மெண்ட் போட்டிருந்தாங்க இந்த மாதிரி ஜாய் வந்து காசுக்காக பணத்திற்காக பிரிக்க நினைக்கிறார், சதி திட்டம் அது இது அப்படின்னு அது வந்து போட்டிருந்தாங்க. அண்ட் என்னோட அஃபர்மேஷன்ஸை வந்து எடுத்து போட்டிருந்தாங்க. இதுக்கு முன்னாடி நான் ஒரு தெளிவு ப என்னோட மெசேஜஸ் போட்டிருந்தாங்க, அதெல்லாம் கிளாரிஃபிகேஷன் கொடுக்குறேன். பட் அதுக்கு முன்னாடி ஒன்றே ஒன்று கேட்குறேன். ஏன் ஸ்ருதி பிரியா, நான் உங்களுக்கு எத்தனையோ வாட்டி உங்களை நான் வந்து ட்ரை பண்ணி ரீச் பண்ணுறதுக்கு கால் பண்ணினேன், ஏதாவது ஒரு கால் நீங்கள் எடுத்து பேசியிருந்தீங்களா? நீங்கள் அன்றைக்கி பேசியிருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு இஷ்யூஸ் வந்திருக்காதே. ஏன்னா நீங்கள் அன்றைக்கி நான் வந்து உங்ககிட்ட ஒரு சில கிளாரிஃபிகேஷனுக்காக நான் கால் பண்ணேன், அதுவும் எத்தனையோ வாட்டி கால் பண்ணேன், நீங்கள் என் கால்ஸை எடுத்ததே கிடையாது. அண்ட் அது அதுக்கப்புறம் மாற ஃபர்ஸ்ட் இந்த அஃபர்மேஷனுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன்ஸ் கொடுத்துட்றேன். ஸோ அஃபர்மேஷனை ஒரு பெரிய கொலை குத்தமாக எடுத்துகிட்டு வந்து பாயிண்ட் நம்பர் சிக்ஸ் பாருங்கள், பாயிண்ட் நம்பர் செவன் பாருங்கள், பாயிண்ட் நம்பர் எயிட்டை பாருங்கள், பாயிண்ட் நம்பர் நைனை பாருங்கள், பாருங்கள் பாருங்கன்னு போட்டிங்களே. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறது தப்பா? அது என்ன கொலை குத்தமா? எனக்கு ஆக்சுவலி ஒரு பர்சன் சொன்னாங்க, நீங்கள் யூனிவர்ஸ் கிட்ட ஒரு தேர்ட்டி டேஸ் வந்து ஒன்று கேட்டு நீங்கள் அதை ரைட்டாக பண்ணிட்டு வந்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு பாசிட்டிவாக மாறும் அப்படின்னாங்க. ஸோ அதை நான் ஃபாலோ, அது இன்ஃபேக்ட் நான் தேர்ட்டி டேஸ் கூட நான் ஃபாலோ பண்ணல. I think இங்கே இங்கே தான் அந்த நோட் புக் இருக்குது. So I think eleven days தான் ஆக்சுவலி ஃபாலோவே பண்ணியிருக்கேன். Okay, well and good. So அதில் வந்து அவங்க பாயிண்ட் நம்பர் போட்டு அப்படி இப்படின்னு போட்டிருந்தாங்க. I want my husband Rangaraj to give me eight lakhs. So இந்த கிளாரிஃபிகேஷன் என்னன்னா, ஆப்வியஸ்லி ஒரு பொண்டாட்டிக்கு கடன் இருக்கோ இல்லை ஒரு பொண்டாட்டிக்கு ஒரு வாண்ட் இருக்கு, அதை வந்து அவ பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட கேட்பாளா இல்லை புருஷன்கிட்ட கேட்பாளா? ஸோ madhampatty rangaraj என்னோட ஹஸ்பண்ட், ஓகேவா? சோ கால்ட் ஹஸ்பண்ட், கல்யாணம் பண்ணிட்டாரு. ஸோ ஆப்வியஸ்லி ஹஸ்பண்ட் தான். இன்ஃபேக்ட் அவர் தான் கல்யாணம் பண்ணாரு, உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி கல்யாணம் பண்ணாரு. அந்த ஸ்டேட்மெண்ட்டை இப்போ வேற மாதிரி மாற்றி சொல்றாரு. ஸோ அதை நான் அந்த கிளாரிஃபிகேஷன் கொடுத்துட்டேன். ஸோ அவர் கல்யாணம் பண்ணாரு, ஒரு குடும்பம் நடத்தினாரு, ஒய்ஃப்னு எல்லார்கிட்டையும் இன்ட்ரோ பண்ணார். ஈவன் நாங்கள் வெளியே போகும்போது அவரோட பிஸ்னஸ் பார்ட்னர்ஸோ இல்லைனா பிஸ்னஸ் ஈவெண்ட் பண்ணுறவங்கள யாரையாவது மீட் பண்ணாலே அவர் வந்து my wife Joy கிறிஸ்டல்டான் தான் இன்ட்ரோ பண்ணுவார். ஸோ அப்படி இருக்கும்போது என் ஹஸ்பண்ட் madhampatty rangaraj கிட்ட தானே நான் கேட்டேன் எயிட் லேக்ஸ். எனக்கு வந்து அந்த எயிட் லேக்ஸ் எதுக்கு கேட்டேன்னு அவருக்கும் தெரியும்.
அது ஒருத்தவங்களுக்கு கொடுக்கணும். ஸோ வந்து அவர்கிட்ட நான் போய் கேட்குறேன், எனக்கு இந்த எயிட் லேக்ஸ், ஏன்னா அதை வாங்க சொன்னதே அவர் தான், நீ வாங்கிக்கோ ரொட்டேஷனில் அப்புறமா நம்ம கொடுத்துக்கலாம் அப்படின்னாரு. ஸோ அதனால நான் அதை வாங்கினேன். வாங்கிட்டு நான் ரொட்டேஷனில் கொடுக்கணும், நீங்கள் சொன்னீங்களே தரேன்னு சொன்னீங்களே கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது, பேசிக்காக நான் எப்படின்னா நான் ரொம்ப இண்டிபெண்ட் பர்சன். நான் யார்கிட்டயும் ஒரு எங்கள் வீட்லேயும் சரி இல்லை நான் யார்கிட்டயுமே ஈவன் ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் எனக்கு வேணும்னாலும் ரொம்ப யோசிப்பேன், கேட்கலாமா வேண்டாமா. அது எங்கள் அம்மாவாக இருக்கட்டும் அப்பாவாக இருக்கட்டும், நான் வந்து ரொம்ப யோசிப்பேன், கேட்க மாட்டேன். ஏன்னா ரொம்ப காலேஜ் முடித்த உடனே நான் வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ ரொம்ப இண்டிபெண்டாக என்னோட தேவைகள் நான் தான் வந்து பார்த்துப்பேன் அப்படிங்கிற மாதிரி நான் இருந்தேன். அப்படிதான் என்னோட கரியருமே வந்து க்ரோத் ஆச்சுது. ஸோ அப்படி இருக்கிறம்போது நீ வேலைக்கே போக வேண்டாம், நீ என்ன மட்டும் பார்த்துக்கோ, எனக்கு நீ மட்டும் போதும் தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணவங்க மிஸ்டர் ரங்கராஜ். நான் வந்து எல்லாத்தையும் என்னோட கரியர் அவருக்காக விட்டேன், அது அவருக்கே தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது என் என்னோட தேவைகளை யார் பார்த்துக்கணும்? சோ கால்ட் ஹஸ்பண்ட் மாதம்பட்டி ரங்கராஜன் அவர்கிட்ட கேட்டதுல என்ன தப்பு இருக்கு? ஆக்சுவலி இன்ஃபேக்ட் அவர் தான் அதை கொடுக்குறேன்னு சொன்னதே. அந்த கடனை உனக்கு நான் திருப்பி கொடுத்துட்றேன், அடைச்சிடுறேன், ஆஃபீஸில் இப்போ டைட்டாக இருக்கு, ஆஃபீஸில் வந்து ஃபினான்ஸில் கேட்க முடியல, டைட்டாக இருக்குன்னு சொல்கிறாங்க, ஒரு ஒன் வீக் வெயிட் பண்ணி தங்கோன்னாரு. ஒன் வீக் ஆச்சு, திரும்பவும் போய் கேட்டேன், திரும்பவும் அவர் கொடுக்கல. எனக்கு நான் எப்படின்னா யூஸ்வலாக போய் போய் நேக் பண்ணிட்டு இருக்க மாட்டேன், கேட்டுட்டு எனக்கு அது பிடிக்காது சுத்தமாக. ஒரு வாட்டி கேட்பேன், பண்ணலையா அதை அப்படியே வச்சிருப்பேன், ஓகே என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பேன். ஸோ அது என்னோட தேவையாக இருந்தது. என் ஹஸ்பண்ட் கிட்ட கேட்டேன், கேட்டுகிட்டே இருக்கிறதுக்கும் எனக்கு பிடிக்கல. அதனால நான் எழுதினேன், ஓகே நம்ம யூனிவர்ஸ் கிட்ட சொல்லுவோம், என் ஹஸ்பண்ட் எயிட் லேக்ஸ் கொடுக்க சொல்லும், அதில் என்ன தப்பு இருக்கு? என் ஹஸ்பண்ட் கிட்ட நான் கேட்டேன். And I want ten lakhs now. Point number ten பாருங்க மக்களே, டென் லேக்ஸ் now வேணும்னு போட்டிருக்காங்க. பணம், திமிரு, ஆணவம். Okay, I want ten lakhs now தான் போட்டிருக்கேன். I want ten lakhs now from Madhampatty Rangarajan போடவே இல்லையே. அண்ட் எல்லாத்தையும் நான் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறது I want my husband, I want my husband Madhampatty Rangarajan நான் வந்து இது பண்ணியிருக்கேன். என் ஹஸ்பண்ட் கிட்ட தானே நான் இது பண்றேன், உங்க யார்கிட்டயும் நான் வந்து கேட்கலையே, நான் பக்கத்து வீட்டுக்காரன்ட்டையோ இல்லை வேற யார்கிட்டயோ போய் நான் கேட்கலையே. ஒரு ஒய்ஃபுக்கு தேவைன்னா அவ ஹஸ்பண்ட் கிட்ட தான் கேட்கணும். அண்ட் அவர் எப்படின்னா ரொம்ப பொசசிவ் என் மேல, ரங்கராஜ். நான் வந்து பொசசிவ்னா எக்ஸ்ட்ரீம் பொசசிவ் என் மேல. அதனால அவருக்கு நான் சும்மா ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போய் ஏதாவது கேட்டால் கூட லைட்டாக பேசினா கூட அவருக்கு பிடிக்காது, கோவம் வந்துடும். ஏன் இப்படி பண்ண, ஏன் இதை பண்ணுன அப்படின்னு. And he is not a person, என்ன சொல்றது, ஜென்ரலாக நம்ம ஃப்ரெண்ட்ஸை வந்து ஹக் பண்ணி ஹாய் சொல்லுவோம்ல, அதெல்லாம் அவருக்கு பிடிக்காது, ரொம்ப பொசசிவ். ஸோ அதெல்லாமே நான் ஒரு காலகட்டத்தில் வந்து அவாய்ட் பண்ண ஆரம்பித்தேன். ஓகே அவருக்கு பிடிக்கல, கோவம் வருது, பொசசிவ் ஆகுறாரு அப்படின்னு நிறைய விஷயங்கள் அது பொசசிவ்னால நான் அவருக்காக நான் என்னையே மாற்றிக்கிட்டேன். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன, எல்லாமே நான் வந்து I want my husband Rangaraj to be happy with me always. இதுலலாம் என்ன தப்பு இருக்குன்னு தெரியல. It's an affirmation. அதுக்கப்புறம் என்ன போட்டிருந்தாங்க? ஆ டிவோர்ஸ். ஆமாம், பாருங்க, என்னையும் அவரையும் பிரிக்கிறார்கள். Okay fine. நான் என்ன கேட்குறேன்னா, அவர் first of all seven years செப்பரேஷனில் இருக்கிறேன். எனக்கும் ஸ்ருதி பிரியாவுக்கும் சம்மந்தமே கிடையாது. பசங்களுக்காக தான் நான் கம்யூனிகேட் பண்ணுறேன் அப்படின்னு ஒரு பொய்யை சொல்லி என்னை ஏமாற்றி கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அண்ட் நான் அவங்க வீட்டுக்கெலாம் போயிருக்கேன். என்னோட மாமனார் மாமியார் வீட்டுக்கு போயிருக்கேன். அங்கே அந்த மாதிரி எந்த பர்சனையும் நான் பார்த்தது கிடையாது. அண்ட் இன்ஃபேக்ட் இவர் என்கிட்ட வந்து என்னை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் ஸ்ருதி பிரியா கிட்ட சொல்லிட்டாரு. ஸ்ருதி பிரியாவுக்கு ஓகே சொன்னா தங்கம், எல்லாமே okay, she doesn't have any problem நம்ம கல்யாணம் பண்ணதில் அப்படின்லாம் தான் சொன்னார் என்கிட்ட. அண்ட் இன்ஃபேக்ட் அவங்க வீட்டிலே எல்லாருக்குமே தெரியும். அவங்க அம்மா எனக்கு தாலியில் குங்குமம் வச்சு என்னை ப்ளெஸ் பண்ணியிருக்காங்க. என் பையன் வந்து இப்போ தான் ஹாப்பியாக இருந்து சந்தோஷமாக அவன் சிரித்து அவனை ஒருத்தன் இவ்வளோ டேக் கேர் பண்ணுறதை நான் இப்போ தாம்மா பார்க்குறேன். எப்போவுமே நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்யுன்யமாக இருக்கணும் அப்படின்லாம் வந்து என்னை ப்ளெஸ் பண்ணியிருக்காங்க அந்த வீட்டில் கோயம்புத்தூரில். ஸோ இங்கே யாரும் எதையும் மறைச்சிட்டு எதுவுமே பண்ணவே இல்லை. இன்ஃபேக்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்ன்னு சொல்கிற எல்லாருக்குமே தெரியும் இவர் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டாருங்கிறத. இன்னைக்கு வந்து எதுவுமே நடக்காத மாதிரி, எனக்கு தெரியாத மாதிரி வந்து பண்ணுறது வந்து which is not good. So நானே ஒரு சில டைம் எனக்கு கிளாரிஃபிகேஷனுக்காக நான் ஸ்ருதி பிரியாவுக்கு கால் பண்ணியிருக்கேங்க. நிறைய வாட்டி ட்ரை பண்ணியிருக்கேன், ரீச் பண்ணியிருக்கேன். ஃபில் ரிங் போகும், வாட்ஸ்அப் கால் பண்ணியிருக்கேன், நார்மல் கால் பண்ணியிருக்கேன், எடுத்ததில்லை. ஏன்னா மெயின் கால்ஸ் பண்ணும்போது எடு எடுக்க மாட்டாங்க சம்டைம்ஸ் சில பேர். பட் வாட்ஸ்அப் கால் வந்து நமக்கு டிபி இருக்கும்ல, நேம்ஸ் இருக்கும். ஸோ அதனால தெரிஞ்ச ஃபேஸ்னால எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு என்ன என்னோட டிபி வந்து ஒரு டூ இயர்ஸாக நானும் ரங்கராஜோட ஃபோட்டோ தான் வச்சுருக்கேன். அதுவுமே வந்து அவர் ரொம்ப பொசசிவ். என்னோட என்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருக்கும் தெரியும். அந்த ரெண்டு வருஷமாக என் என்னோட வாட்ஸ்அப் டிபியில் எங்கள் ரெண்டு பேர் ஃபோட்டோ தான் இருக்கும். என்னோட சிங்கிள் பிக்சர் இருந்ததாகவே சரித்திரம் கிடையாது இந்த ரெண்டு வருஷத்தில். ஏன்னா நான் சிங்கிள் பிக்சர் வச்சுருந்தேன். ஒரு ஒரே ஒரு வாட்டி சிங்கிள் பிக்சர் சும்மா ஃபியூ மினிட்ஸ் வச்சேன். திடீர்னு பார்த்தா அவர் ஃபேஸ், ரங்கராஜ் ஃபேஸ் ரொம்ப அப்செட்டாக இருந்துச்சு, டல்லாக இருந்தார், என்கிட்ட பேசவே இல்லை. என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது ஒன்றும் இல்லை அப்படின்னு ரொம்ப கோவமாக ஆன்சர் வந்தது. என்ன ஆச்சுன்னு திரும்ப திரும்ப நான் கேட்கும்போது சோகமாக சொன்ன ஒரு பதில், இவ்வளோ நாள் நம்ம பிக்சர் தானே நீ வச்சிருக்க எப்போவுமே, திடீர்னு உன் பிக்சர் நீ வச்சோன்னே எனக்கு அது ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சுன்னு சொன்னார். அந்த செகண்ட்ல இருந்து இத்தனை வருஷமா அவர் ஃபோட்டோவும் என் ஃபோட்டோவும் இப்போ கூட ஸ்டில் now என்னோட வாட்ஸ்அப் டிபி அவரும் நானும் இருக்கிறது தான். ஸோ அப்படிப்பட்ட ஒரு வாட்ஸ்அப் டிபி காலிங்னு தான் வரும். அப்போ ஏன் நீங்கள் ஃபோன் எடுக்கல? எனக்கு நிறைய கிளாரிஃபிகேஷனுக்காக நான் அடிக்கடி ஃபோன் பண்ணுவேன். பட் அவங்க ஸ்ருதி பிரியா ஃபோன் எடுத்ததே கிடையாது. அண்ட் என்ன போட்டு அந்த yes I want my husband to give divorce. Yes, அது எதுக்கு நான் போட்டிருந்தேன்னா, ரீசண்டாக I think few months back நிறையா பொய் சொல்லு பொய் சொல்லி இது பண்ணிடுவார் என்ன, ஓகேவா? மா திடீர்னு நான் ஏதாவது கேட்கும்போது பொய் சொல்லி மாட்டிடுவார். அப்புறம் என்னை வந்து கன்வின்ஸ் பண்ணுவார், காலில் விழுவார், கட்டி பிடிச்சி கதறுவார், சாரி தங்கம் நான் தப்பு பண்ணிட்டேன், அப்படி பண்ணிட்டேன் இப்படி பண்ணிட்டேன், மன்னிச்சிரு, எனக்கு நீ இல்லாமல் வாழ முடியாது அப்படி இப்படின்னு அழுவார். ஸோ எனக்கு அந்த உண்மைகள் தெரிய வரும்போது நான் கேட்குறேன், ஏன் இப்படி பொய் சொன்னீங்க அப்படின்னு கேட்கும்போது அழுறாரு, காலில் விழுந்து, இதே ரூம் இதான் காலில் விழுந்து அழுறாரு, மன்னிச்சிரு அப்படின்னு சொல்றாரு. சரி ஓகே. அப்போ கூட I tried calling her on ஸ்பாட்ல, she didn't pick my call. And then அவர் வந்து என்கிட்ட வந்து சொல்றாரு சாரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாரு. அந்த எக்ஸ்பிளனேஷன்ல என்கிட்ட வந்து சொல்றாரு, சிக்ஸ் மந்த்ஸ் டைம் கொடு, நான் வந்து ஸ்ருதி பிரியாவை டிவோர்ஸ் பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னாரு. நான் வந்து எதுவும் சொல்ல, சரி ஓகேன்னு விட்டுட்டேன். ஸோ அவர் சொன்ன அந்த ஒரு வேர்டை வந்து இது பண்ணணும்னு சொல்லிட்டு நான் அந்த அஃப்ரிம்ல எழுதினேன். இது என் ஹஸ்பண்ட் ரங்கராஜ் சொன்னதை நான் எழுதினேன். அண்ட் அந்த மெசேஜஸ் கான்வர்சேஷன் வருவோம். அது வந்து எப்படின்னா, இவர் நிறைய பொய் சொல்லி மாட்டுவாருன்னு சொன்னேன்ல என்கிட்ட. ஸோ அந்த மாட்டுன ஒரு ஒரு சுச்சுவேஷனில் நான் கேட்குறேன் அவர்கிட்ட, அவர் அதை வந்து என்னை கன்வின்ஸ் பண்ணுறாரு. உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா கால் பண்ணி பாரு அப்படின்னாரு. கால் பண்ணி பேசுகிறேன் அப்படின்னாரு. ஆனால் என் நம்பர்லேருந்து கால் பண்ண முடியாதுன்னாரு. ஏன்னு கேட்டேன். இல்லை ஸ்ருதி பிரியா என்னை பிளாக் பண்ணி வச்சிருக்கா அப்படின்னாரு. பட் உண்மைதான், ஸ்ருதி பிரியா அவர் நம்பரை பிளாக் பண்ணி தான் இருந்துச்சு. ஏன்னா என் முன்னாடி கால் பண்ணாரு, ஃபோன் பிளாக்ட், ஸோ ரீச் பண்ண முடியல. அப்போ என் நம்பர்லேருந்து கால் பண்ணினாரு. நான் கால் பண்ணேன், எடுக்கல.
அப்போ அவர் தான் சொல்றாரு, அந்த லிவிங் ரூம்ல உட்காந்து சொல்றாரு, இந்த மாதிரி மெசேஜ் போடு, மெசேஜ் போட சொன்னது, மெசேஜை இது பண்ணி கொடுத்ததும் அவர் தான். வீட்டில் தான் இருந்தார், என் பக்கத்தில் இருந்தார். ஓகேவா? So the so called husband Madhampatty Rangaraj தான் அதை வந்து பண்ண சொன்னதே. ஸோ அதுக்கான அந்த வீட்டில் பக்கத்தில் இருந்து எல்லாமே சொல்லி கொடுத்து பண்ண சொல்லிட்டு, எனக்கு தெரியல இங்கே ஆக்சுவலி நீங்கள் வந்து I stand with my husband, I protect my ஹஸ்பண்ட்னு போடுறீங்களே, நீங்கள் இங்கே அவர் வந்து ரெண்டு பொண்ணுங்களையும் ஏமாத்திருக்காரு, ஒன்று உங்களை, ஒன்று என்ன. ஆனால் இன்னைக்கு நீங்கள் வந்து I stand with my husband, I protect my ஹஸ்பண்ட்னு போடுறீங்க. நீங்கள் வந்து ட்ரூத்துக்கு தானே ஸ்டாண்ட் பண்ணியிருக்கணும், உண்மைக்கு தானே நீங்கள் நிற்கணும் அன்னைக்கு. ஆனால் நீங்கள் இல்லையே. எத்தனையோ பெண்கள் இந்த ரீசன்ட் இஷ்யூஸில் என்னை வந்து ரீச் பண்ணுறாங்க, ரங்கராஜ் வந்து இது பேட்டர்னாக பண்ணிட்டு இருக்காரு, எங் என்ன என் எங்களையும் இப்படி பண்ணியிருக்காருன்னு அத்தனை பொண்ணுங்க வந்து மெசேஜ் பண்ணுறாங்க. என்கிட்ட எவிடன்ஸ் இருக்குது, இது பேட்டர்னாக பண்ணுறாங்க, கோஸ்ட் அவுட் பண்ணுறாரு. அதுவும் மெயினாக டிவோர்ஸ் ஆன அவங்க எல்லாரையும் பார்த்தீங்கன்னா எல்லாமே டிவோர்ஸ் ஆன பெண்கள், இல்லை டிவோர்ஸ் பண்ண வைக்கிறாரு, அந்த மாதிரி தான் என்கிட்ட இருக்குங்க மெசேஜஸ். ஸோ அவங்க எல்லாரும் சொல்ற இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாரையும் ஒரே மாதிரி கோஸ்ட் அவுட் பண்ணி போயிருக்காரு, ஒரு க்ளோசர் கொடுக்காம. அப்ப நீங்க அத்தனை பேருக்கும் நீங்க நின்றுக்கணும்ல, ஏன் நிக்கல? அது எவ்வளோ பெரிய அந்த பொண்ணுங்களோட சாபம், அந்த பொண்ணுங்களோட கர்மா சுத்திக்கிட்டே வரும்ல. உண்மைக்காக நின்று இருக்கணும்ல, ஏன் ஸ்டாண்ட் எடுக்கல? இன்னைக்கு இதனால ஒரு குழந்தை அஃபெக்ட் ஆயிட்டு இருக்கு. ஆனா ஒட்டுமொத்த ஃபேமிலி மெம்பர்ஸும் இதுக்கும் அந்த குழந்தைக்கும் உங்க வீட்டு வாரிசு சம்பந்தமே இல்லாத மாதிரி.